எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மோசே கானானுக்கு நேராக நடத்தி வந்தான். வழியில் மோசே மரித்த பின்பு யோசுவா இந்த ஜனங்களை நடத்தி வந்தான். அதன் பிறகு கானான் தேசத்தில் இவர்கள் வந்து சேர்ந்தார்கள். இந்த கானான் தேசம் பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. இந்த யோசுவாவின் மரணத்துக்கு பின் நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்து அவர்களுக்கு ஆலோசனையை கொடுத்து வந்தார்கள். இவர்கள் ராஜாக்கள் அல்ல. இவ்விதமாக பதினைந்து நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வந்தார்கள். இதில் கடைசி நியாயாதிபதி சாமுவேல் தீர்க்கதரிசி. இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியின் காலத்தில் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டுமென்று சாமுவேலிடத்தில் போய் கேட்டார்கள். சாமுவேல் கர்த்தரிடத்தில் கேட்டபோது கர்த்தர் அதை விரும்பவில்லை. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு ராஜாவை தேவன் ஏற்படுத்தினார். அந்த முதல் ராஜாதான் சவுல் ராஜா. இந்த சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தவர் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி. பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்த சவுல் ராஜா கீழ்ப்படியாமல் போனபோது தேவன் யூதா கோத்திரத்தை சேர்ந்த தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கட்டளையிட்டார். இதன்படி சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜா உயிரோடிருந்த நாட்களிலே இந்த தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்தார். ஆனால் சவுலின் மரணத்திற்கு பின்பே இந்த தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்தார். இந்த தாவீதின் மரணத்திற்கு பின் அவருடைய குமாரனான சாலமோன் ராஜாவானார். இந்த மூன்று ராஜாக்களும் சமஸ்த இஸ்ரவேலை அரசாண்டார்கள். அதாவது முழு இஸ்ரவேலையும் இவர்கள் அரசாண்டார்கள்.